மனசில் வரும்போதே ரொம்ப பாரத்தோடு வந்திருக்கிறேன். ஃபாதர்கிட்ட கேட்டேன். ஃபாதர் சொன்னார், சாமி எங்கள் மடத்து குலத்து மக்கள்லாம் நல்ல மனசுக்காரங்க, அவங்ககிட்ட உங்கள் குறைகளெல்லாம் சொல்லுங்கள், அவர்கள் உங்களுக்கு ஆறுதல் சொல்லுவார்கள்னு சொன்னார். நம்பி என் குறைய சொல்கிறேன். சரிதானா? சொல்லலாமா வேண்டாமா? என் குறைய சொல்லட்டா? ஆறுதல் சொல்லுவீங்களா? மனசு ரொம்ப உடஞ்சி போய், ஃபாதர் வந்தது லேட்டாக வந்தார், அது வரைக்கும் ரொம்ப உடஞ்சி போயிருந்தேன். உங்களை பார்த்த உடனே ஒரு தெம்பு வந்திருக்கு. அதனால் எனக்கு ஒரு ஆறுதல் சொல்லுங்கள். எங்கள் குருமடத்தில் ஒரு கோழி அடை வச்சேன். பத்து முட்டை அடை வச்சேன். எவ்வளவு நாளில் குஞ்சு பொரிக்கும்? இருபத்தோரு நாளா? சரி சரி சரி. உங்கள் ஊரில் இருபத்தி நாலில் ஒரு நாள் தான், எங்கள் மதுரையிலையும் இருபத்தோரு நாள் தான் சொன்னாங்க. முந்தா நாள் இருபது நாள் ஆச்சு. அந்த கோழி படுத்து கிடக்கும் பார்த்தீங்களா, அது தற்செயலாக வெளியில் எந்திரிச்சு இற உறக்க போயிருந்துச்சு. வெளியில் போய் இப்படி நெளிச்சு விட்டு வரும். நான் முட்டையை பார்த்தேன். ஆச்சரிய மக்களே, இருபது நாளாக ஆன போது ரெண்டு முட்டை லைட்டாக கொத்தி இருந்துச்சு. எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல, குஞ்சு பொறிக்க போகுது அப்படின்னு சந்தோஷமாக காத்துக்கிட்டு இருக்கேன். திரும்ப வந்து அது படுத்துக்குச்சு. நேற்று இருபத்தோராவது நாள் தூக்கி பார்த்தேன், கோழியை தூக்கிட்டு ரெண்டு குஞ்சு வெளியில் வந்துருச்சு. அப்படியே வச்சுட்டேன். இன்னைக்கு காலையிலையும் தூக்கி பார்த்தேன், அதே ரெண்டு குஞ்சு. மத்தியானம் கிளம்பும் போதும் தூக்கி பார்த்தேன், அதே ரெண்டு குஞ்சு. இருபத்தோரு நாளைக்கு முன்னாடி எப்படி முட்டையை வச்சனோ அதே மாதிரி எட்டு முட்டை அப்படியே இருக்கு மக்களே. ரெண்டு முட்டை மட்டும்தான் உடஞ்சி குஞ்சு வெளியில் வந்துருக்கு. எட்டு முட்டை அப்படியே இருக்கு. எனக்கு அழுகை வந்துருச்சு, குஞ்சு எங்க அப்படின்ட்டு எங்கிட்ட வேலை பார்க்குற அந்த அம்மாட்ட கேட்டேன், அம்மா எட்டு முட்டை அப்படியே இருக்கம்மா ஏன் அப்படின்னு. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா ஏன் அந்த முட்டை மட்டும் பொறிக்கலை? என்ன மக்களே, கூமுட்டை. அப்படித்தான் அந்த அம்மாவும் சொல்லிச்சு. அந்த அம்மாவும் அப்படித்தான் சொல்லிச்சு, சாமி அது கூமுட்டையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே நான் சொன்னேன், சரிம்மா என்ன செய்கிறது, அது பொறிக்க மாட்டேங்குது, இதை எடுத்து ஆம்லேட் போட்டு தாங்கம்மா சாப்பிட்லான்னு சொன்னேன். ஆம்லேட் போட முடியுமா? இப்போ என்ன தான் செய்யலாம்?
அவ்வளவுதான். பக்கத்துல போட்டுறாதீங்க. ம் ம் இந்த மடத்து குளத்துல இந்த மடத்து குளத்துல இத்தனை முட்டைகள் இயேசு என்ற தாய்க்கோழி அடை வச்சிருக்கு. நாற்பது நாள் அடை காக்குமா. இந்த நாற்பது நாளைக்கு பேர் வந்து தவசு காலம்னு பேராம். நாற்பது நாள் அடகாக்குமா. பெரிய வியாழன் பெரிய வெள்ளி நெருங்கி வருமா. அது முடிஞ்சு ஒண்ணு வருமா. அது என்னது? ஈஸ்டர். ஈஸ்டர் வர்ற அன்னைக்கு முட்டை உடைஞ்சிருக்கணும், முட்டை உடைஞ்சிருக்கணும். புதிய படைப்பாக புதிய கோழி குஞ்சு போல அப்படியே வெளியில வந்து சிலு சிலுத்து நிக்கணும். அப்படி நிக்காம சாம்பல் புதனுக்கு முந்தின நாள் அது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அப்படியே அசையாம இருந்தா அதே பகை உணர்வு, அதே கெடுதல் சிந்தனை, அதே கெட்ட பேச்சு, அதே புரணி, அதே குடி, அதே கூத்தாட்டம் எல்லாம் இருந்துச்சுன்னா அந்த முட்டைக்கு பேர் என்னப்பா? உங்க பிள்ளைங்க தான் சொல்லுது, நான் சொல்லலை. பிற நாளைக்கு சாமி இவரை கூட்டு வந்து எங்களை கூமுட்டைன்னு சொல்ல வச்சிட்டீங்களே, அப்படி சொல்லப்படாது. ஓகே சரி, கூமுட்டை தானே பரவாயில்ல அப்படின்னு சகிச்சு நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுட்டா ம் நாரும். தயவு செய்து மாறுங்க, இல்ல நாரிருவோம். ஞாபகத்துல வச்சுக்கோங்க, நம்ம யாருக்குமே பிரயோஜனம் இல்லை மக்களே. தலையை சுத்தி தூர் எறியணும், ஞாபகம் வச்சுக்கணும். நான் இப்பெல்லாம் சொல்றேன்னு வருத்தப்படக்கூடாது, ஈஸியா மாறிடலாம். நம்மகிட்ட தான் எல்லாமே இருக்கு. தாய்க்கோழி முட்டையை கொத்து கொத்தி கொத்தி உடைக்கிறதுக்கு உதவி செய்யாது. முட்டையை கொத்தி கொத்தி உடைக்கிறதுக்கு உதவி செய்யாது. அப்படி உதவி செஞ்சாலும் அது பயன்படாது அந்த குஞ்சுக்கு. உள்ளிருக்கிற குஞ்சு தான் கொத்தி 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 உடைக்கணும். நான் தான் என்னைய கொத்தி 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 உடைக்கணும். வெளியிலிருந்து இயேசு என்ற தாய்க்கோழி வெப்பத்தை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டே இருக்கும். தன் அணைப்பை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம தவறி அந்த முட்டை வெளியில போனாலும் வாயை வச்சு உள்ளக்க இழுத்து உள்ளக்க வச்சுக்கணும். எத்தனை சிலுவை பாதை, எத்தனை பூசை, எத்தனை தியானம், எத்தனை ஆராதனை, மாறவே மாட்டோமா மக்களே? மாறவே மாட்டோமா?
ஆண்டவரே மாறுகிறோம். Praise the Lord, praise the Lord. இந்த தவசு காலம் என்ன காலம்? என்ன காலம்? மனமாற்றத்தின் காலம், உடல் மாற்றத்தின் காலம் அல்ல. உடல் மாற்றத்தின் காலம் அல்ல. உடனே சில பேர் தாடி வளர்த்துருவாங்க சங்கன்னு. என்னடான்னா நாற்பது நாள் தாடி எடுக்க மாட்டாங்க. சில வீடுகளில் நாற்பது நாள் தண்ணி அடிக்க மாட்டாங்க. ஆச்சரியமா இருக்கும். அப்படியே அடிக்காம இருப்பார் பெண்கள் எல்லாம். நான் இன்னைக்கு எதிர்பார்த்தேன் சாமி, போன வட்டம் ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு வந்தப்போ கூட நல்ல நல்ல சேலையாக கட்டி வந்துச்சு, பல பலன்னு. இப்போ ஆடி நேரி தான் கட்டியிருப்பாங்க. ஏன் தெரியுமா? தவசு காலமா, சிம்பிள் எல்லாமே இருக்கா. சில சில பொட்டே வைக்க மாட்டாங்க. நோ நோ நோ, தவசு கஸ்தி காலம், அதில் கஷ்டமான காலம், வைக்க மாட்டாங்க. சில பேர் நகைகள் போட மாட்டாங்க அந்த காலத்தில். அதுக்கப்புறம் இந்த இன்னொன்று என்னமோ வந்து என்னது பேர், ஆ பூவு பூவு அதெல்லாம் வைக்க மாட்டாங்க. வரும் பாருங்க ஈஸ்டர், கூட பூவை தலையில வச்சுட்டு வந்து உட்காந்துருப்பாங்க. இப்படித்தான் இழுத்த மானைக்கு உட்காந்துருக்கு. பின்னாடி இருக்க ஒருத்தன் தலையை பிடிச்ச மானைக்கு உட்காந்துருக்கேன். இதுக்கு எதுக்கு பூ வைக்க மாட்டேன், பொட்டு வைக்க மாட்டேன். அன்னைக்கு கட்டுவாங்க பாருங்க ஒரு சேலை, அன்னைக்கு கட்டுவோம் பாருங்க. ஆம்பளை ஆள்கள்லாம் அப்படிலாம் கட்டுறதில்ல. அவங்க இதே மாதிரி சாதாரணமான ட்ரெஸ் தான். நாற்பது நாள் குடிக்காம இருந்துட்டு பெரிய வெள்ளிக்கிழமையை நினைவு கூர்ந்து ரோட்ல பாடுபட்டு கிடப்பாங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும். நம்ம போய் தூக்கிட்டு வரணும், அவ்வளோதான். இதுக்கு எதுக்கு ஒரு பழமொழி ஒன்று சொல்றாங்க, மேய்க்கிறது எருமை, அதுக்கு என்ன தவசு காலம், தவசு காலம். எங்க ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய வியாழக்கிழமை அன்னைக்கு பன்னெண்டு பேருக்கு எல்லா வீட்லையும் கால் கழுவுவாங்க. கால் கழுவி கழுவி சோறு. நாங்களும் அந்த இதை மாதிரி இருப்போம். அவன் பாருங்க சாப்பிட்டு அப்படியே படுத்து கிடக்குறான், பரிதாபமா இருக்கு. சாயாம உட்காரு. வயதான கிழவங்களுக்கு கூட நல்லா உட்காந்துருக்குது. சின்ன பயல்களுக்கு தான் முதுகு நிற்க மாட்டேங்குது. சரி, அப்படி அப்படி போய்கிட்டு இருப்பான் ரோட்டில், அப்படி போய்கிட்டு இருப்பான். பட்டு பட்டுன்னு தூக்கி தூக்கி காலை கழுவிடுவாங்க மக்களை. நல்லா கழுவுவாங்க, கழுவி கழுவி சோறு. அன்னைக்கு ஃபுல்லாகவே என்ன நடக்கும்னா ஏற்றுமதி, ஆமாம், ஒற்றே ஓட்டம் தான். அந்த காலத்தில் ரெஸ்ட் ரூம்லாம் கிடையாது, வீடுகளில் பாத்ரூம்லாம் கிடையாது. உடனே பாலத்துக்கு அடியில் ஓட்டம் தான். பெரிய வியாழக்கிழமை பன்னெண்டு பேருக்கு சோறு கொடுத்தே ஆகணும்.
பெரிய வெள்ளிக்கிழமைன்னு ஒன்று வரும். அன்னைக்கு காலையிலேருந்து விரதம் போட்டிருப்பாங்க. சின்ன பிள்ளைய தானே, நமக்கு என்ன தெரியும் விரதம்? அப்படியே பைத்த பிடிச்சமானக்கே தெரியும். பன்னெண்டு மணி ஆனவுடனே எல்லா வீட்டையும் இப்படியே ஏற்று ஏற்று பார்ப்போம். எவனாவது ஒருத்தன் கூப்பிட்டு சோறு போடுவான்னு போட மாட்டாங்க. நம்ம எல்லாரும் வழிபாட்டு கிறிஸ்தவர்கள் மக்களை என்னைக்கு புது படைப்பாக மாற போறோம்? சிலுவை பாதம்னா உடனே அன்னைக்கு சொல்லணும். நான் கூட இன்னைக்கு பார்த்தேன், என் பிள்ளைகளை பூரா பார்த்தேன், எனக்கு சந்தோஷமா இருந்தது இந்த பிள்ளைகள். ஒரு சில பெரியவங்களையும் பார்த்தேன். பிள்ளைகளை பெற்று பேர பிள்ளைகளுக்கெல்லாம் எடுக்க போகிற நிலைமையில உட்காந்துருக்கிறவங்க முழங்கால் போட்டு இப்படியே நிற்கிது. என் இளம் சிங்கங்கள்லாம் அந்த உட்காந்துருக்கு பார்த்தீங்களா? இதுக அன்பார்ந்தவர்களே, இந்த முதல்ல ஒரு சின்ன கதை சொல்லுவேன், சரிதானே? அந்த கதை அன்பார்ந்தவர்களே புசுக்குன்னு உட்காந்துரு. அடுத்து எந்திரிப்பாங்க, எப்போ தெரியுமா? எங்கள் பேரில் தெய்வம், உடனே பக்தி வந்துடும் அப்படியே. அடுத்து எந்திரிச்சிருவாங்க. அடுத்து முக்காந்தவனே எனக்கு ஒரு அம்மா தெரியும், கப்புன்னு உட்காந்துருவாங்க. இதை செஞ்சீங்களா இல்லையா? ஆ, ஒத்துக்கிறாங்க மக்களை, நல்ல பிள்ளைய. செஞ்சோம் செஞ்சோம். மேயா குல்பா, மேயா குல்பா, மேயா மாக்சிமா குல்பா. என்னது? என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே தான் மக்களே. நமக்காக பாடுகள் படுகிற ஆண்டவருக்கு ஒரு சின்ன சின்ன ஒருத்தல் தியாகங்கள் உடல் அளவுல செய்ய வேணாம், மனசுல இருக்கணும்.